லக்ஷ்மீநாதசமாரம்பாம் நாதயாமுனமத்யமாம் அஸ்மதாச்சாரியபரியந்தாம் வந்தே குருபரம்பராம். எதிராஜாய வித்மகே ஸ்ரீபாஷிகாராய தீமகே தன்னோ ராமானுஜாரிய பிரச்சோதயாது. ஆழ்வார்கள் திருவடிகளே சரணம். எம்பெருமானார் திருவடிகளே சரணம். ஜீயர் திருவடிகளே சரணம். யோ நித்யமச்சுதபதாம்புஜயுக்மருக்ம வியாமோகதஸ்ததிதரானதிருநாயமேனே அஸ்மத்குரோர்பகவதோஸ்ய தயைக சித்தோ ராமானுஜஸ்ய சரணம் சரணம் பிரபத்யே. நீரார் கடலும் நிலமும் முழுதுண்டு ஏலார் ஆலம் இளந்திரை மேல் துயிலந்தாய் சீரார் திருவேங்கட மாமலை மேயாராமுதே அடியேற் கருளாயே. எல்லாம் அல்ல ஏழுமலையான் பெருங்கருணையால் நாலாயிரம் திவ்ய பிரபந்த பாசுர பதிவேற்றங்களின் வரிசையில் இன்றைக்கு ரெண்டாயிரத்தி அறுநூத்தி மூணாவது நாள் பாசுர பதிவேற்றம். திருமங்கையாழ்வாருடைய சிறிய திருமடல் என்கிற கலிவெண்பாவினை அனுபவித்து வருகிறோம். இன்றைக்கு அது பதினெட்டாவது நாள் அனுபவம். நூற்றி பதினோராவது வரி முதல் நூற்றி இருபத்தி ரெண்டு வரி உள்ள வாக்கியங்களிலே உள்ள விஷயார்த்தங்களை இன்றைக்கு நாம் அனுபவிக்க இருக்கிறோம். பரகால நாயகியாக ஆழ்வார் பேசுகிற வரிகள் இவை. பிள்ளை திருநறையூர் அரையர் அருளி செய்த தனியன் முள்ளிச் செழுமலரோ தாரான் முளைமதியம் கொல்லிக்கென் உள்ளம் கொதியாமே வள்ளல் திருவாளன் சீர்கலியன் கார்கலியை வெட்டி மறுவாளன் தந்தான் மடல். நூத்தி பதினோராவது வரி முதல் நூத்தி இருபத்தி ரெண்டாவது வரி வரை பார்க்கலாம். பிள்ளை பின்னையும் ஈரா புகுதலும் இவ்வுடலை தன்வாடை சோரா மறுக்கும் வகை அறியேன். சூழ்குழலார் ஆரானும் இயேசுவார் என்னும் அதன் பழியை வாராமல் காப்பதற்கு வாளா இருந்தொழிந்தேன். வாராய் மடநெஞ்சே வந்து மணிவண்ணன் சீரார் திருத்துழாய் மாலை நமக்கருளி தாரான் தரும் என்ற எண்ணத்தில் ஒன்று அதனை ஆரானும் ஒண்ணாதார் கேளாமே. சொன்னக்கால் ஆராயுமேலும் பணி கேட்டு அது அன்று எனினும் பேராது போராது ஒழியாதே போந்திடு நீ என்றேற்கு கார் கடல் வண்ணன் பின் போன நெஞ்சமும் வாராதே என்னை மறந்ததுதான். துளசி மாலையை தாங்கி இருக்கிறவன் தான் தன் மகளை பாறு செய்திருக்கிறான் என்று தாய் உணர்ந்து கொண்டாள். எனவே பெருமாள் தான் இதற்கு இவளுடைய மெலிவுக்கு காரணம் என்று உணர்ந்து கொண்டதை சொன்னாள். இப்போது பரகால நாயகி சொல்லுகிறாள், ஏற்கனவே நான் உடல் நலிந்து போயிருக்கிறேன், உடல் மெலிந்து போயிருக்கிறேன். இப்போது வாடை காற்று வேறு என்னை தொல்லைப்படுத்துகிறது. இந்த வாடை காற்று, குளிர்ச்சி மிக்க வாடை காற்று ஏற்கனவே விரகதாபத்தால் மெலிந்திருக்கிற என்னுடைய உடலை மீண்டும் தளர்வுறச் செய்து மூர்ச்சை வர செய்கிறது. இதை எப்படி நான் சொல்லுவதென்று தெரியவில்லை. அடர்ந்த கூந்தலை உடைய பெண்கள் எல்லாம் என்னுடைய நிலைமையை பார்த்து ஏசுவார்கள்.
அதனால் ஏற்படுகிற பழிக்கு நான் அஞ்சுகிறேன். நான் ஏற்கனவே மடல் ஊறி இருக்க வேண்டும், மடல் ஏறி இருக்க வேண்டும். ஆனால் நான் அவ்வாறு செய்யாதது தவறு என்று இப்போது நினைக்கிறேன். அப்போதே நான் மடல் ஏறி இருந்திருந்தால் பரவாயில்லை, நான் செயலற்று கிடக்கும் இந்த நிலைமையை உண்டாகியிருக்காது. அறிவு கெட்ட நெஞ்சமே, அவனுக்காக காத்து கிடந்தது போதும். இப்பாவது தூங்கி எழுந்து நீ அவனிடம் சென்று விரைவில் என் சார்பாக அந்த நீலமணிவனிடம் பேசுவாய் என்று தன்னுடைய நெஞ்சை தூது விடுகிறாள். நீலவர நீல நிற வண்ணமுடைய என்னுடைய தலைவரிடம் சென்று அவன் அணிந்திருக்கிற திருத்துழாய் மாலையை தரமாட்டானா என்று இரண்டில் ஒன்று கேட்டுவிடு என்று சொன்னார். அப்படி சொல்லும் போதே அவனிடம் எதிரிலே யாராவது இருக்கிறார்களா என்று பார். யாராவது இருந்தால் போய் சொல்லாதே, தனியாக போய் அவன் காதிலே சொல்வதை. அப்படி நீ சொன்னவுடனே நாங்கள் மகிழ்ந்திருந்த காலத்தை நினைத்து நன்றாக இருக்கிறாளா அவள் என்று கேட்கிறானா பார், அல்லது துஷ்யந்தனை போல என்னை அவன் மறந்து விட்டானா என்றாவது யோசித்துப்பார். அவளா அப்படியா, எனக்கு தெரியவே தெரியாதே என்னவன் சொல்லுகிறானா என்று பார். நீ அவனை அங்கே சொல்லிவிட்டு உடனே இங்கு வந்துவிடு. நீயும் அவனை பார்த்த ஒரு சந்தோஷத்தில் அவனிடமே தங்கிவிடாதே. நீயும் போய் அங்கே தங்கிவிட்டால் நான் யாரை இங்கே கூப்பிடுவேன் என்று தன் நெஞ்சத்தை பார்த்து, பெருமாளுடைய சாநித்தியத்திலே போய்விட்டால் திரும்ப வர மன தோன்றாதல்லவே, நெஞ்சமே திரும்ப வராமல் போய்விடாதே நீ என்று கேட்கிறார். போராது ஒழியாதே போந்திடு நீ என்பதற்கு அவனுடைய தங்கினால் லாபம் இருக்கிறது என்று கருதி நீ அவனோடையே தங்கி விடாதே, திரும்பி வந்து விடு. சொன்னதை கேட்டதை பின்னாலும் என் மனம் அங்கேயே தங்கிவிட்டது, அது திரும்பி வராததற்கு காரணம் உண்டு. கண்டால் திரும்பி வரக்கூடிய விஷயமா அது பகவத் விஷயம். கடல் கொண்ட பொருள் மீளுமோ என்று விளக்கம் தருகிறார் பிரதிவாதி பயங்கரமனங்காச்சார். கடல்ல போன பொருள் மீண்டும் வருமா? அது மாதிரி நெஞ்சத்தை பார்த்து தூதி விட்டாலும் அந்த நெஞ்சமானது அவனை தரிசித்த பாக்கியத்தினேயே அங்கேயே தங்கிவிட்டுதான் திரும்பி வரவில்லை. நாங்கள் கூடி கழித்திருந்த போதெல்லாம் நான் கேட்காமலேயே அவன் மனம் கவர்ந்து மனம் உவந்து திருத்துழாய் மாலைகளை என்னிடம் தந்திருக்கிறான். ஒருவேளை அப்போது அதை நினைத்து இப்போது தருவானா என்று பார். அப்படி அவன் தராவிட்டாலும் பரவாயில்லை, நீயாவது இங்கே வந்து சேரு என்று தன்னுடைய மனதை பார்த்து சொல்லுகிறான். சூழ்குழலார் இயேசுவார் என்பதற்கு துலபமாலை அவனாவது தந்திருக்க வேண்டும், அவன் தரவில்லை என்று அவனை திட்டுவார்கள். அது வரலைன்னா என்ன, இவளுக்கு என்ன வேற வேலை இல்லையான்னு இவனையும் திட்டுவாங்க. அப்படி இல்லாத மாதிரி பார்த்துக்கோ நெஞ்சமே, எனக்கு மாலையை கொடுக்க சொல். அப்படி கொடுக்கவில்லை என்றாலும் பரவாயில்லை, நீயாவது வந்து சேர்ந்து விடு என்று தன்னுடைய மனதை பார்த்து சொன்ன பதினோரு வரிகளை இன்றைக்கு நாம் சேவித்தோம். மீண்டும் பார் பன்னெண்டு வரிகளை சேவித்தோம். மீண்டும் பார்ப்போம் வரிகளை. பின்னையும் ஈரா புகுதலும் இவ்வுடலை தன்வாடை சேரா சோரா மறுக்கும் வகையறியேன் சூழ்குழலார் ஆரானும் இயேசுவார் என்னும் அதன் பழியை வாராமல் காப்பதற்கு வாழா இருந்தொழிந்தேன். வாராய் மடநெஞ்சே வந்து மணிவண்ணன் சீரார் திருத்துழாய் மாலை நமக்கு அருளி தாரான் தரும் என்றிட என்றத்தில் ஒன்று அதனை ஆரானும் ஒன்னாதார் கேளாமே. சொன்னக்கால் ஆராயுமேனும் பணி கேட்டு அது அன்று எதினும் போராது ஒழியாதே போந்திடு நீ என்றேற்கு காரார் கடல் வண்ணன் பின் போன நெஞ்சமும் வாராதே என்னை மறந்ததுதான். நான் அனுப்பிய நெஞ்சமே என்னை விட்டு சென்று அவனுடைய அருகிலே இருப்பதுதான் லாபம் என்று கருதி அங்கேயே தங்கிவிடாதே என்று நெஞ்சத்தை பார்த்து பரகால நாயகியாக சொன்ன பாசுரம் இந்த பாசுரம். தனியன் கம்பநாடான் எழுதிய தனியன். ஊரார் ஒழியேன் உலகறிய உன்முதலீர் சீரார் முளைத்தடங்கள் சேரளவும் பாரெல்லாம் அன்றோங்கி நின்றளந்தான் என்ற திருநறையூர் மன்றோங்க ஊர்வன் மடல். காயேன வாச்சா மனசேந்திரிவா உப்ஜாப்தனாவா பிரகதே சுபாவாது கரோமியத்த சகலம் பரஸ்மை ஸ்ரீமன் நாராயணாயதி சமர்ப்பயாமி. உடலாலும் உள்ளத்தாலும் வாக்காலும் சகல விதமான பாவங்களும் தோஷங்களும் நின்றதாக உலகத்துடைய இயல்பு இருந்தாலும் அடியேன் செய்கிற நல்வினையோ தீவினையோ அத்தனை உன்னுடைய கமலமலர் பாதங்களில் சமர்ப்பிக்கிறேன் கண்ணா. காத்தருள்வாய் கண்ணா, ஏற்றுக்கொள்வாய் கண்ணா. எப்போதும் உன் திருநாமம் கண்ணா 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 என்று நாவில் கருள்வாய் கண்ணா. சர்வத்திர கோவிந்தநாம சங்கீர்த்தனம். கோவிந்தா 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 கோவிந்தா.